இன்று சுமந்திரன் அவர்கள் தனது முகப்புத்தகம் ஊடாக அறிவித்திருக்கிறார். பதினாறு மாணவ சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள் உட்படுத்தி அண்மையில் பலத்த உள்ளூர் அரசியல் எதிர்ப்புக்கு மத்தியில் கைது செய்யப்பட்ட தமிழ் அரசு கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளை உறுப்பினரை உடனடியாக உறுப்புரிமையிலிருந்து நீக்குவதாக இந்நிலையில் சமூக ஊடகங்கள் வாயிலாகவே தமது கிளையின் உறுப்பினர் ஒருவரை நீக்கியிருப்பதை அறிந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் உடனடியாகவே கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் அவரை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு மாவட்ட கிளையிடம் எந்த அனுமதியும் பெறாமல் சுமந்திரன் இவ்வாறு செயற்பட்டிருப்பது பொறுக்கித்தனமானது என மிக கோபத்துடன் பேசியிருக்கிறார். அத்துடன் நேற்றை முன்தினம் கடிதம் அனுப்பப்படப் போகிறது என சிலர் ஊடாக அறிந்து கொண்டு உங்களிடம் இதை தடுக்கும்படி கேட்டிருந்தேன் அல்லவா எனவும் கடுமையாக தர்க்கித்திருந்தார். சி வி கே சிவஞானம் அவர்கள் எந்த பதிலும் அளிக்காமல் மௌனமாக இருந்து தொலைபேசியை துண்டித்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் ஸ்ரீதரன் தரப்பினரை சார்ந்தவர்கள் தமது முகப்புத்தகத்தின் ஊடாகவும் போலி முகப்புத்தகங்கள் ஊடாகவும் இவ் நடவடிக்கைக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள்.